சாமி ஒரு விவசாயி. அவன் தன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் ஒரு சிறிய கிராமத்தில் வசிச்சு வந்தான். சாமி தன் நிலத்தில கடுமையா உழைத்தா. அவன் வியர்வை சிந்தி உழைச்சு தன் பயிர்களை வளர்த்தா. அவனது உழைப்புக்கு பலனா அவனது நிலம் நல்ல மகசூலை கொடுத்தது. சாமி தன் குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் அன்புடன் வழங்கினான். சாமியின் வாழ்க்கை எளிமையா இருந்தது. அவனுக்கு ஆடம்பர ஆசைகள் எதுவும் இல்லை. அவன் தனது குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியாக இருந்தான். சாமிக்கு பணத்தின் மீது அளவுக்கு மீறிய ஆசை எதுவும் இல்லை. அவனுக்கு தேவையானதை விட அதிகமா சம்பாதிக்க அவன் விரும்பவில்லை. ஒவ்வொரு நாளும் மாலை சாமி தன் வயலில் அமர்ந்து சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பான். அப்போது அவனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். சாமிக்கு தேவையானது எல்லாம் இருந்தது. அவன் தன் வாழ்க்கையில் மனநிறைவுடன் இருந்தான். ஒரு நாள் ஒரு பசிக்காரர் சாமியின் வீட்டுக்கு வந்தார். அவர் சோர்வாகவும் பசியுடனும் இருந்தார். சாமி அவரை உள்ளே அழைச்சு அவருக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்தா. பசிக்கார் சாப்பிட்டு முடிச்சதும் சாமியிடம் ஒரு கதை சொன்னார். அது ஒரு மறைக்கப்பட்ட புதையல் பற்றிய கதை. அந்த புதையல் காட்டின் நடுவில் இருப்பதாகவும் அதை பாதுகாக்கவும் ஒரு பெரிய பாம்பு இருப்பதாகவும் பசிக்காரர் கூறினார். அந்த பாம்புக்கு ஒரு குறிப்பிட்ட பாடல் தெரிஞ்சா அது புதையலை எடுக்க அனுமதிக்கும் என்றார். சாமி முதலில் அதை நம்பவில்லை. ஆனா பசிக்கார் அந்த புதையலை பற்றி மிகவும் உறுதியாகவும் விவரமாகவும் கூறினார். சாமியின் மனதில் சந்தேகம் எழுந்தது. பசிக்காரர் சொன்னது உண்மையா இருந்தா என்ன செய்வது? பசிக்காரர் சென்ற பிறகு சாமிக்கு அந்த புதையல் பற்றிய எண்ணம் மனத்தில் இருந்து நீங்கவில்லை. அந்த புதையலை கண்டுபிடித்தால் தாம் மிகவும் பணக்காரனாகி விடலாம் என்று அவர் நினைச்சார். தனக்கு பிடிச்ச அனைத்தையும் வாங்க முடியும், தனது குடும்பத்துக்கு ஒரு பெரிய வீடு கட்ட முடியும் என்று கனவு கண்டார். சாமியால் தன் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. அவனா தூங்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. புதையல் பற்றிய எண்ணம் அவனை பைத்தியமாக்கியது. ஒரு நாள் சாமி ஒரு முடிவுக்கு வந்தா. தான் அந்த புதையலை தேடி போறேன் என்று முடிவு செய்தா. சாமி தன் மனைவியிடம் தான் தொலைதூர பயணம் செல்லப்போவதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினா. காட்டை அடைந்த சாமி பாம்பையும் புதையலையும் தேடி அலைந்தா. நாட்கள் வாரங்களாக மாறின. சாமிக்கு பாம்போ புதையலோ கிடைக்கவில்லை. சோர்வுடனோ ஏமாற்றத்துடனும் சாமி வீடு திரும்பினா.
வீடு திரும்பிய சாமியை பார்த்து அவன் மனைவி அதிர்ச்சியடைந்தார். சாமி மெலிந்து சோர்வாக காணப்பட்டான். தான் செய்த தவறை உணர்ந்தார். பேராசையால் தன்னை மட்டுமல்ல, தன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி விட்டதை புரிந்து கொண்டான். சாமி தன் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டான். மீண்டும் தன் வயலுக்கு சென்று கடினமா உழைக்கத் தொடங்கினான். பணத்தின் மீதான ஆசையை விட்டுவிட்டு எளிமையான வாழ்க்கையே வாழத் தொடங்கினான். தனக்கு தேவையானதை விட அதிகமா எதையும் விரும்பவில்லை. சாமியின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. பேராசை ஒரு மோசமான குணம். அது நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களையும் கஷ்டப்படுத்தும். மகிழ்ச்சியும் மனநிறைவும் எளிமையான வாழ்க்கையில தான் இருக்குது.